மூடி வச்ச வாழை மரம் வின்டருக்கு பாருங்கள், இந்த அளவில் நின்றது. விட்ட இடத்துலேருந்தே முளைச்சி வருது பாருங்கள். இனித்தான் இதை ஓப்பன் பண்ண போகிறோன்னு பார்ப்போம். அந்த மாதிரி பாருங்கள், இந்த இடத்துல பச்சையாக இருக்கார். இதுக்கு இதோட தான் வெட்டி விட்டோம் நாங்கள். இந்த வெட்டி விட்ட அடையாளம் முதலாவது இலை வந்துட்டு இனி மழை மலண்ட எல்லா இலையும் வந்துடும் வெயில் வர. இது வந்து என்னட்ட கிடக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் இந்த வாழை மரத்தை நான் மூடி வச்சேன் நான் வின்டருக்கு. இந்த பாருங்க, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் கிளியர் பண்ணியாச்சு. இந்த கல்லை மட்டும் எடுத்து விடணும். இங்கே பாருங்க, குட்டியும் போட்டு குட்டியும் வளர்ந்து வந்துட்டு, அது ஏற்கனவே போட்டிருந்த குட்டி இப்போ அது வளர்ந்து வந்துட்டு, அதை ஃபுல்லாக மூடி இருந்த குட்டி அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இனி இவருக்கு தண்ணி விடுவோம். வாழ்க வளமுடன்.